நான் கருப்பாக இருக்கேன், நான் குண்டாக இருக்கேன், நான் ஒல்லியாக இருக்கேன். இது நிறைய பேருடைய கவலைப்படுவதற்கான ஒரு முக்கியமான விஷயம் ஆயிடுச்சு. அப்போது சிம்பிள் ஃபண்டாக எதை உங்களால் மாற்ற முடியுமோ அதற்காக நேரம் கொடுக்கலாம், எனர்ஜி கொடுக்கலாம். ஆனால் இவை எதுவுமே என்னுடைய கான்ஃபிடென்ஸ் ஃபேக்டராக மாறக்கூடாது. இதுதான் என்னுடைய கான்ஃபிடென்ஸ்க்கு ஆதாரமாக அப்படின்னா கிடையாது. ஸோ இப்போ என்னால் என்னுடைய உடல் வாகை வந்து குறைக்க முடியும். ஓகே, நான் அதுக்காக எக்ஸசைஸ் பண்ணணும், நான் எனக்காக டயட் இருக்கணும், இல்லை நான் ஜிம் போகணும், எல்லாமே பண்ணலாம். ஆனால் இது எதுவுமே நான் மகிழ்ச்சியாக இருந்து பண்ணணும். இதை இது செய்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னா சம்வேர் it is wrong இல்லை. அப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், ஓகே, நான் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக நான் ஜிம் போகிறேன், நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன். என்னுடைய கலர் அப்படின்னு வரும்பொழுது அது என்னுடைய சாய்ஸ்லேயே இல்லை. நான் கருப்பாக இருப்பதற்கோ நான் வெள்ளையாக இருப்பதற்கோ நான் காரணம் கிடையாது. அப்படின்னும் போது அதை பற்றி கவலைப்படுவது, அது அது என்னுடைய தாழ்வு மனப்பான்மையாக கொண்டு வருவது அப்படிங்கிறது அறியாமை தானே. நாம் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு சின்ன விஷயத்தில் நாம் எப்படி நம்மை இழக்க முடியும்? உண்மையில் ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சீக்ரெட் கற்றுக் கொடுக்கறது என்ன அப்படின்னா, நான் வேறு, இந்த உடல் வேறு. நான் இந்த உடல் கிடையாது, நான் இந்த உடலை செயல்படுத்தக்கூடிய உயிர் சக்தி. உடல் அப்படிங்கிறது நான் காலையில் மாத்திர ட்ரெஸ் மாதிரி தான், it's a costume. Okay, கண்டிப்பாக உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும், இந்த உடல் நல்லா இருக்கணும். ஆரோக்கியமாக இருப்பது என்பது வேறு, அழகாக இருப்பது என்பது வேறு. எல்லாருமே அழகாக இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். எதற்காக? அந்த அழகு வந்து எனக்கு மற்றவர்கள் பார்த்து என்னை பாராட்டுவார்கள். ஆனால் என்னுடைய அந்த ஃபோக்கஸை கொஞ்சம் உள்ளே கொண்டு போகலாமா? என்னுடைய குணங்கள் எப்படி இருக்குது, என்னுடைய எபிலிட்டி டு கிவ், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை எவ்வளோ இருக்குது, இது கூட என்னை அட்ராக்டிவாக மாற்றும். இந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இருக்கு இல்லையா, ஃபிசிக்கல் அழகு, இது கொஞ்ச நாளில் போயிடும். ஆனால் என்னுடைய குணத்தின் அழகு இருக்குது, அந்த குணத்தின் அழகு என்னை நீண்ட காலம் அழகானவனாக காட்டும், என்னை எல்லாருக்கும் பிடித்தவனாக காட்டும். காமராஜர் அவருடைய கலர், ஃபீச்சர் எதுவுமே ரொம்ப அட்ராக்டிவாக இல்லையே, ஆனால் அவருடைய கன்விக்ஷன், அவர் மனித குலத்திற்கு செய்த ஒரு சேவை அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அப்போது நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.